ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய புது வீடியோ எங்கள் சித்தியோட நாங்கள் கொல்லிமலை போயிருந்தோம். அந்த ட்ரிப் பற்றி தான் இருக்க போது. கொல்லிமலைக்கு நாங்கள் பஸ்ஸில் தான் போயிருந்தோம். போகும்பொழுது சரியான பனி. அங்கே போய் எங்கள் அம்மாவோட ஸ்கூட்டி எடுத்துக்கிட்டோம். ஸ்கூட்டியில் கொல்லிமலையை சுற்றி பார்த்தோம். ஒன் டே ட்ரிப் தான் இது. ஃபஸ்ட்டு நாங்கள் கொல்லிமலையில் வாசலூர்பட்டி அப்படிங்கிற இடத்துல படகு இல்லம் அங்கே போயிருந்தோம். இங்கே வந்து போட்டிங்க்கு வந்து ஒருத்தருக்கு 50 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. 4 பேர் உட்கார்ற மாதிரி இருக்குது. நாங்கள் அந்த போட்டு தான் எடுத்துக்கிட்டோம். ஈஸியாக ஓட்டிட்டோம். திரும்பி வந்து கரெக்டாக பார்க் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இதை முடிச்சுட்டு அப்படியே இதுக்கு பக்கத்தில் தாவரவியல் தோட்டம் அப்படின்னு இருந்துச்சு. அந்த இடத்துல சுற்றி பார்க்க வந்தோம். இங்கே வந்து பெருசாக சுற்றி பார்க்கறதுக்கு நிறையா பிளேஸ் இல்லை, கொஞ்சம் காஞ்சு தான் இருந்துச்சு. ஃப்ளவர்ஸ் எல்லாம் கூட, லயன் இந்த மாதிரி அனிமல்ஸோட ஸ்டாச்சு இருந்துச்சு, ஜிராஃபி இதெல்லாம். அந்த அனிமல்ஸ் மேலெல்லாம் ஏறி உட்காந்து நாங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இந்தியாவோட சின்னத்துக்கு நான் சல்யூட் வச்சேன். ஜிராஃபிலெல்லாம் அழகழகாக நாங்கள் ஃபோட்டோ எடுத்துட்டோம். எங்கள் சித்தி அப்புறம் இன்னும் கொஞ்சம் பிளேஸ்லாம் நம்ம சுற்றி பார்த்துடலான்ட்டு இங்கே முதலை இருக்கிற இடத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் எங்களை சுற்றி காட்டினாங்க. அப்புறம் இங்கே ப்ளே ஏரியா இருந்துச்சு. அதில் சறுக்கல் விளையாண்டோம், ஊஞ்சல் இதெல்லாம் விளையாண்டுக்கிட்டு எங்கள் சித்தியும் நானும் சேர்ந்து செல்ஃபி எல்லாம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட் ஸ்பாட்டான சீக்குப்பாறை வியூ பாயிண்ட்டுக்கு நாங்கள் வந்துட்டோம். இந்த சீக்குப்பாறை வியூ பாயிண்ட்டுங்கிறது மேலே ஏறி பார்த்தா நம்ம நாமக்கல் மாவட்டம் ஃபுல்லாகவே தெரிஞ்சது. அங்கே ரொம்ப சிலு சிலு சிலுன்னு காற்று வந்துச்சு. இந்த வியூ பாயிண்ட் வந்து இன்னொன்று புதுசாக கட்டியிருந்தாங்க. இப்போ நாங்கள் இறங்கிக்கிட்டு இருக்கிறது பழைய வியூ பாயிண்ட்டு. இதையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் நம்ம அருவிக்கு வந்துட்டோம். இந்த நம்ம அருவிங்கிறது வந்து ஒரு குட்டியூண்டு அருவி தான். ரொம்ப பள்ளத்தில் இறங்கி தான் நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருந்தது. நாங்கெல்லாம் குட்டீஸுங்க இல்லையா, சின்ன பிள்ளைங்க தானே, எங்களால் ரொம்ப தூரம் இறங்கி நடக்க முடியாதுங்கிறதுனால எங்கள் அம்மா வந்து நம்ம மாசிலா அருவியில் குளிச்சுக்கலாம், நம்ம நம்ம அருவியில் மட்டும் சும்மா வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு போகலாம் நாங்கள். சரிண்ணா நானும் எங்கள் சித்தியும் நிறையா ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கே பைனாப்பிள் விற்றாங்க, டேஸ்ட்டாக இருந்தது. அதை சாப்பிட்டுட்டு மாசிலா அருவிக்கு வந்துட்டோம். இதோ மாசிலா அருவியில் பாருங்கள், தண்ணி நிறையாவே கொட்டுது. இங்கே நாங்களும் எங்கள் சித்தியும் சேர்ந்து ரொம்ப குளிச்சு நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த மாசிலா அருவியில் குளிச்சது ரொம்ப கல் மாதிரி தண்ணி எங்கள் மேலே விழுந்துச்சு. இதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து எங்களுக்கு இந்த மாசிலா அருவியெல்லாம் கீழே தண்ணியில் ஒரு ஓடையாக வருது, அங்கே போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே வந்து இதை விட இன்னுமே சூப்பராக இருந்தது. ஃபர்ஸ்ட் இதை குளிச்சு முடிச்சுட்டு அடுத்து அந்த இடத்துக்கு நம்ம போகலாம். ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஆனால் 5 நிமிஷம் கூட நம்ம ஃப்ரீயாக ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கு இடமே கிடைக்க மாட்டேங்குது. எல்லாரும் வந்து வந்து நின்றுக்கிறாங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, மாசிலா ஃபால்ஸுக்கு கீழே ஒரு ஓடை ரொம்ப அழகாக போச்சுன்னு, அது இந்த ஓடை தான். நம்ம பாட்டு ஃப்ரீயாக குளிக்கலாம், இங்கே யாருமே இல்லை. ஸோ நாங்கள் 3 பேருமே, நாங்கள் எங்கள் சித்தி ரொம்ப நல்லாவே என்ஜாய் பண்ணோம். நாங்கள் மாசிலா ஃபால்ஸில் குளித்ததை விட இந்த ஓடை உருண்டு ஓடுற தண்ணி அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்மளை இழுத்துட்டும் போகல, கல் வந்து தண்ணி மாதிரியும் ஒழுகலை. இதையெல்லாம் முடிச்சுட்டு அங்கே பழங்குடியினர் சந்தை இருந்துச்சு. அங்கே பலாப்பழம், பைனாப்பிள், வாட்டர் ஆப்பிள் இதெல்லாம் வாங்கிக்கிட்டு நாங்கள் ரிட்டர்ன் வரும் பொழுது பைக்கில் அழகாக 70 பெண்டையும் பார்த்து ரசித்து இறங்கினோம். ஏன்னா பஸ்ஸில் போகும்பொழுது எங்களுக்கு ரூட்டெல்லாம் கிளியராகவே தெரியல. ஆனால் ஈவினிங் இறங்கும் பொழுது ஸ்கூட்டியில் இறங்குனதுனால 70 பெண்டும் வளையும் பொழுது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த ட்ரிப் ஓவராலாகவே ஒன் டேவுக்கு நல்லா ஒர்த்தாக என்ஜாய் பண்ணோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் 70 பெண்டுகளில் 35வது பெண்டு. இந்த பெண்டு வந்து ரொம்பவே மேடாக இருக்கும் பார்க்கறதுக்கே. சரி ஃப்ரெண்ட்ஸ், இத்தோட இந்த வீடியோ முடியுது. வேறொரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம். வாழ்க வளமுடன்.